அனைவருக்கும் வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று சொல்லி திருநீறு அணிவோர்க்கு மேவு வராதே வினை என்ற பாடலுக்கு இணங்க முருகப்பெருமானின் வழிபாடுகளில் மிகவும் சிறப்பு வாய்ந்த வழிபாடு நெற்றியில் நெற்றிக்கண்ணிலே இருந்து ஆறு தீப்பொறிகள் தோறும் வரும் சரவண புயல் நட்சத்திர தினங்களில் ஆறு திருவுருவங்களாக தோன்றியதாக வரலாறு உள்ளது.
இந்நன்னாளிலே சிவபெருமான் கிருத்திகை வழிபாடு. மாதந்தோறும் இருபத்தி நதியிலே ஒரு நட்சத்திரமாக திகழ்வது கிருத்திகை.
இந்நன்னாளிலே அத்திருநாளே கிருத்திகை நட்சத்திரம். இக்கிருத்திகை நட்சத்திர தினத்திலே ஆறு திருவுருவங்கள் முருகப்பெருமானாக அவதாரம் நிகழ் நிகழ்வ பெற்றது. அச்சமயத்திலே ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பெற்ற முருகப்பெருமான் அவர்களை சிறப்பிக்கும் பொருட்டு முருகப்பெருமான் கிருத்திகை நட்சத்திரமும் தனக்குரிய நட்சத்திரமாக ஏற்றுக்கொண்டு அன்று முதல் கிருத்திகை வழிபாடு நடைபெற்றதாக ஐதீகம் உள்ளது. கிருத்திகை நட்சத்திர தினத்தில் ஆறு திருவுருவங்களையும் ஒன்றாக சேர்த்து ஆறுமுகனாக காட்சி தந்த திருநாள் கிருத்திகை நட்சத்திரம். எனவே கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமான் விரதம் மேற்கொள்ள சிறந்த நன்னாள். வேண்டுபவர்களுக்கு வேண்டுவரம் தரும் திருநாள் கிருத்திகை நட்சத்திரம். அழகுமலையிலே மாதந்தோறும் நடைபெறும் கிருத்திகை நட்சத்திர தினத்தில் மாலை நேரத்திலே முருகப்பெருமானுக்கு அழகுமலை ஆண்டவருக்கு சிறப்பான திரவியங்களால் பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள், தீபாரணைகள், சோடச உபசாரங்கள் நட நடைபெற பெற்று பிறகு முருகப்பெருமான் உற்சவர் அழகுமலையாண்டவன் தங்கரதத்திலே திருவீதி காட்சி தருவார். அச்சமயத்திலே முருக பக்தர்களும் சிவநேய செல்வர்களும் அரோகரா கோஷத்துடன் தங்கரதத்தை வடம் பிடித்து அரோகரா அரோகரா என்ற கோஷத்துடன் முருகப்பெருமானின் அருள் பெற்று இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல அழகுமலை ஆண்டவனினும் பழனி முருகப்பெருமான் பாலதண்டாயுதபாணி முருகப்பெருமானின் ஆசியையும் பெற வேண்டி பணிகின்றோம். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்படியே சேனலை லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணிங்க. ஆலய தரிசனம் உங்கள் அருளாலே தான் இந்த அடியேனும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே அரோகரா.